சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அணிலுக்காக எங்க அண்ணன் தான் போராடுறாப்புல. ஏ பாரா டேய், ஏ பாரா, எப்படி கெஞ்சுதுன்னு பாரா. அந்த போஸ்டரை கையில் வச்சிருக்கணும் உங்க அண்ணன் தான்டா. இந்த கேள்வியை கேட்டுட்டீன்னா நீ என் ஆளு, இல்லைன்னா நீ டிவிக்கு போக வேண்டியதுதான். காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். உனக்கு புரியுதா? இந்த சூழலில் நீ உன்னுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, அடுத்த தலைமுறை நம் பரம்பரையை விட்டு விட்டு செல்ல போகிறாயா, இல்லை வாழ்வதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு செல்ல போகிறாயா? இதுதான் தாய்க்கு புற்றுநோய். இங்க வர அந்த அயோக்கிய பேர 1 லிட்டர் தண்ணீர் நம்ம கிட்ட 30 காசுக்கு உறிஞ்சி எடுக்கிறான். தாமிரபரணி எல்லா நதிகளிலும் 30 காசுக்கு எடுக்கிறான். ஆனால் எவ்வளவு விற்கிறான்? 1 லிட்டர் தண்ணீரை, அதே தண்ணீரை 20 ரூபாய்க்கு விற்கிறான். கொள்ளை லாபம் அடிக்கிறான். பாத்துக்க, 30 காசு 30 ரூபாய், எத்தனை மடங்கு லாபம்னு பாத்துக்க. அதுல விண்ணூர்தி நிலையத்துக்கு வந்து தாகம்னு நீ சொன்னீங்கன்னா ஒரு மடக்கு தாண்டா இருக்கும். வேணா வந்து குடிச்சு பாரு, ஒரு மடக்கு 20 ரூபாய். டேய், இந்த இவ்வளவு தாண்டா கொடுப்பான் அப்படின்னா முடிஞ்சது 20 ரூபாய். நான் அப்படித்தான் கேட்டேன், ஒரு மடக்கு 20 ரூபாய். போங்கண்ணே, எந்த காலத்துல இப்ப 40 ரூபாய்ங்கிறேன். துரைங்க கேட்டேன், என்ன எந்த காலத்துல இருக்கீங்க இப்ப 40 ரூபாய்ங்கிறாங்க. இங்க பாரு சாமி, பாரு சாமி, இதெல்லாம் என்னென்ன சாமி, நம்ம ஆத்தால பொண்ணுக்கு அக்கா தங்கச்சிக்கு கிடைக்காத தண்ணி இந்த முதலாளி பேருக்கு மட்டும் எப்படா கிடைக்குது? இந்த கேள்வியை நீ கேட்கணும்டா. எல்லா காலத்திலும் அவனுக்கு மட்டும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாம கிடைக்க காரணம் என்ன? என் ஆத்தா குடத்தை தூக்கிட்டு அலைகிறான், என் அப்பே அலைகிறான், என் தங்கச்சி, என் பெரியம்மா, சின்னம்மா எல்லாரும் நாங்கள் தண்ணீரை தேடி வேட்டையாடும் போது அலைபேசியில அழைச்சு பேசணும்னு எத்தனை லிட்டர் தண்ணீர் வேணாலும் அடுத்தவனுடைய வீட்டுல இருக்கிறானே அவனுக்கு எப்படி வருது? இந்த கேள்வியை கேட்டுட்டீன்னா நீ என் ஆளு, இல்லைன்னா நீ டிவிக்கு போக வேண்டியதுதான். பாரு பாரு, இங்க பாரா, அழைச்சு பேசணும்னு வந்துடுறா. ஏ அழைச்சு பேசணும்னு வந்துடு. கோடை காலத்துல பாரா, நல்லா கவனிடா டேய், கோடை காலத்துல தண்ணி எங்க இருக்கும்டா? கல்குவாரியில அப்படியே தேங்கி கிடக்கிற கேடு கட்ட, கேவலங்கட்ட, எலி செத்து, பாம்பு செத்து, பூச்சி செத்து, தவளை செத்து, எல்லா பறவைகளும் கழுவிட்டு கிடக்கிற அந்த கரும்பச்சையில் இருக்கிற அந்த அழுக்கு தண்ணியை சுத்திகரிச்சு கொண்டாந்து வித்துட்டு போறான். நீ தாகத்துல எதை குடிக்கிறோம், ஏன் குடிக்கிறோம், எதுவும் தெரியாம குடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. இதை நானும் சொல்லலைன்னு வச்சுக்க, ஒரு வயலும் சொல்ல மாட்டேன். கேட்டுக்க கேட்டுக்க, போட்டா போடு, போடலைன்னா போ. பாரு பாரு பாரா டேய் பாரு. இதெல்லாம் எதுக்கு அப்படியே வச்சிருக்கேன்? தோண்டினவனை புதைக்க. இந்த மாதிரி எலி செத்து கிடக்கு பாத்தியா? எப்படி எப்படி கிடக்கு? அப்படி கிடக்குறாப்ல. அதை எப்படி குடிக்கிறாப்ல பாத்தியா? ஸ்டைலா குடிக்கிறாப்ல. தண்ணீர் இங்க சொன்னான்ல என் தம்பி, உலகத்துல எங்க அண்ணன் மட்டும்தான் கேட்டான். நீ தண்ணீரை விற்பனைக்கு வரும்போது உலக உயிர்களின் தேவையை வெறும் மனித தேவைக்கான சந்தையாக மாற்றினார்கள் இவர்கள். இப்ப இது என்ன வருதுன்னா, நமக்கு தண்ணினா காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட முடியும். மற்ற உயிரினங்கள் எப்படி இந்த தண்ணீரை குடிக்கும் என்று ஒரு நொடி கூட நீ சிந்திக்கல. இந்த பாரு எப்படி தள்ளாடுதுன்னு பாரா. டேய், நம்ம போய் போகும்போது தம்பி 2 போத்தல் வாங்கிட்டு வந்துருன்றோம், அடிச்சா குடுவில. இந்த பாரு என் தம்பி துறை சொன்னான்ல, அணிலுக்காக எங்க அண்ணன் தான் போராடுறா அப்படின்னு. ஏ பாரா டேய், ஏ பாரா எப்படி கெஞ்சுதுன்னு பாரா. அந்த போத்தலை கையில வச்சிருக்கணும் உங்க அண்ணன் தான்டா. ஏ பாரா பாரா, இது காட்டுறது நிறைய காணொலி தேடணும் கிடைக்கல. இங்க பாரு, இது உனக்கு ஒரு மாதிரிக்கு காட்டுறேன், புரிஞ்சுக்கிறான்னு நினைக்கிறேன். பாம்புடா, விஷ பாம்புடா, கொத்தி பெரும் கொண்டு வரும் நினைக்காம தண்ணியை ஊத்துறாரா, குடிச்சிட்டு போகுதுடா. டேய், இந்த பாம்புடா உங்களை நல்லா இருக்க விடாரா. டேய் சாமி, டேய் இங்க வாரா பாரா, மாடு நிலைமைய பாரா, தேனீக்கள் நிலைமைய பாரா. டே தேனீக்கள் நிலைமை, தேனிலாம் செத்து போச்சுன்னா நம்ம செத்து போயிடும்டா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுங்கிற விஞ்ஞானி சொல்றான்டா, 4 ஆண்டு கூட மானோட சமூகம் இருக்காதுன்னு. தேனீக்கள் இல்லைன்னா எதுவும் பூக்கும்டா, காய்க்காதுடா. மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்து சோத்துக்கலாம செத்து போயிடும்டா. பாரா டே பாரா, இந்த சிட்டுக்குருவிலாம் பண்ண பாவம் என்னடா? இந்த பூமியில இந்த மனுஷப்பைய வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொல்றான்டா. டே கொல்றான்டா. இங்க வாரா டே, இங்க வாரா, கொத்த வர பாம்பு தவிச்சு நிக்கிறத பாடுறா பாரு. இங்க பாடுறா, எறும்பு பாடுறா, என்ன பாடுபடுது பாடுறா. பாத்துக்கடா சாமி, புரியுதா? இனிமே நான் போராட்டம் இந்த ஈ எறும்பு ஆடு மாடு நாய் நெறிக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்க போறேன். இந்த SIRல ஒரு திருத்தத்துல, ஏன்னா அப்பத்தான் அதுதான் நல்ல தலைவர்களை தேர்வு செய்யும்னு நான் உறுதியா நம்புறேன். சரிதானங்க? சரிதானே? அதான் சரின்ட்டாப்ல. ஏ பாருடா, இவன் யாரு தெரியுதுல்லடா? மண்டக்கிரமம் முடிச்ச ஆனா அத்தனை அயோக்கிய பயலையும் மண்டையை போட்டுறா. நீ பாருடா, பாத்துக்க. இந்த கொரோனா கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி.
உலகத்தை உரைய வைத்துக்கிட்டான். உலகத்தை உரைய வைத்துக்குது. இது எதுக்கு அண்ணன் காட்டுறேன்னா, இந்த கொரோனா நேரத்துல ஊரடங்கு போட்டிருந்தான். ஒரு பய வீட்டை விட்டு வரல. எங்கேயாவது ஜவுளி கடை திறந்திருக்கா, நல்ல பட்டுப்புடவை வாங்கி சேமிச்சு வைக்கலாம் எவனும் நினைக்கல. எங்கேயாவது நகை கடை திறந்திருக்கா, நிறைய நகையை வாங்கி பூட்டி வைக்கலாம்னு நினைக்கல. எங்கேயாவது கார் ஷோரூம் இருக்கா, வாங்கி காரை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தலாம்னு நினைக்கல. அன்னைக்கு குடிக்கலைன்னா செத்து போவான்னா பல காலம் மூடி இருந்தது டாஸ்மாக்கு ஒரு வயலும் சாகலை. கொரோனா வந்தான் செத்தானே ஒழிய குடிக்காம ஒரு வயலும் சாகலை. இங்க பாரு, அதனால என்ன, உறுதியா நம்ம வந்தா டாஸ்மார்க்க மூடுறோம். புரியுதா? இங்க பாரு, இங்க பாரு, இல்ல குடிக்காம செத்து போயிடுவான்னா நல்லா இருக்கா செத்து போப்பா, தயவு செய்து செத்து போ. பாரு பாரு, கொரோனா காலத்துல இவன் தேடுனது தங்க வாங்கவோ கார் வாங்கவோ உடவை வாங்கவோ உடை வாங்கவோ அலையில. எது கலைஞ்சான்னா மளிகை கடை திறந்திருக்கா, தண்ணி எங்க கிடைக்கும், சோறு எங்க கிடைக்கும். இதுல கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உனக்கு கற்பிச்சது என்ன? எது இல்லாமலும் வாழ முடியும். தங்கம் இல்லாமல், வைரம் இல்லாமல், கார் இல்லாமல், எதுவில்லாமலும், தொலைக்காட்சி இல்லாமல், குளிரூட்டி இல்லாமல், குளிர் சாதனம் இல்லாமல், எதுவில்லாமலும் வாழ முடியும். ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது என்பதை அந்த நுண்ணுயிரி உணர்த்துச்சு. இப்ப இதை நீ பார்க்கணும். இது என்ன? டெவலப். சிரிக்காத, சிந்திச்சுக்க. வளர்ச்சி. அந்த வீடு எப்படி இருக்கும்? ஒரு 4-5 கோடி இருக்கும் வச்சுக்கடா, குறைச்சு போடும். இந்த கார் எப்படி இருக்கும்? 1 கோடி. இதுக்கு பேர் என்ன? வளர்ச்சி. காரு நிறைய பெட்ரோல் இருக்கு, பேர் என்ன? டேங்கு நிறைய இருக்குடா, வளர்ச்சி. ஆனா டிக்கியில 4 குடம் வாயை பொளந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு பேர் என்ன? வறட்சி.